ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃப்ரைடே vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மொச்சப்பயிர் வந்து வெள்ளை மொச்சப்பயிர் இருக்குது. ஸோ அது வந்து தாளித்து கொடுக்கலாம், அப்படியே பூஸ்ட் போட்டு கொடுத்துடலான்றதுக்காக வெங்காயமும் வரமிளகாவும் கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து சுட சுட பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அது வந்து வெள்ளை மொச்சை வந்து பார்த்திங்கன்னா விசில் வச்சாச்சு. விசில் வந்து அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறங்கிட்டுருக்கு. பெரிய பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாப்பாவுக்கு. நாளைக்கு என்னன்னு தெரியல, ஸ்கூல் இருக்குது போல் இருக்குது சாட்டர்டே. குட்டி பாப்பாவும் வந்து அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு போனாங்க. கூப்பிட்டோன்னே ஓடி போயிட்டாங்க. நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா கரெக்டாக சொல்லு. இருக்கா இல்லையா கரெக்டாக சொல்லு. லீவா? இவ்வளோ நேரம் வந்து என்னை ப்ராங்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கா பாப்பா. ஸோ வெயிலை அப்படியே கண்ணால் கூட பார்க்க முடியல, அந்தளவுக்கு வெயில் அடிச்சிட்ருக்கு. டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அரௌண்ட் 5:35 ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து தாங்க முடியல, அந்தளவுக்கு வந்து வெயில் பயங்கர மோசமாக இருக்குது. இன்னும் ஏப்ரல் மேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் எப்படி இருக்குன்னே வந்து சொல்ல முடியாது, அந்தளவுக்கு இருக்கும் போல இருக்குது இந்த வருஷம். ஆனால் கண்டிப்பாக வந்து செம்மையாக வெயில் அடிக்கும்னு தோணுது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்க்கவே முடியல, கண் வந்து அந்தளவுக்கு கூசுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த வெள்ளை மொச்சை பயிரை வந்து தாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சிட்டேன் இல்லையா. ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சிட்ருக்கேன். எண்ணெய் வாங்கிட்டுருக்கோன்னா Mister Gold refined rice brand oil தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வானல் வந்து பார்த்திங்கன்னா இண்டோலியம் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேன். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது தாளிக்கிறதுக்கு, வதக்குறதுக்கெலாம். இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு கடாய், அதாவது ரெண்டு வானல் வச்சுருக்கேன். ஒன்று கடாய் மாதிரி ஒன்று, ஒன்று நார்மலில். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் இது வந்து ஒரு வேளைக்கு மட்டும் சேர்த்துக்க அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்குது. வெள்ளை மொச்சை ரெடி ஆகிடுச்சு ஸ்நாக்ஸுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பூஸ்ட்டும் போட்டு வச்சுட்டேன். சின்ன பாப்பாக்கும் சரி பெரிய பாப்பாக்கும் சரி போட்டு வச்சாச்சு. அடுத்து எனக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், குழந்தைங்களோட சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்றதுனால. குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது தான் நமக்கு வந்து அந்த டைம் வந்து ஒரு சூப்பரான ஒரு இனிமையான நேரமாக அமையும் நமக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து snacks வந்து கொடுத்தாச்சு, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் போல் இருக்குது. நம்மளும் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருந்துட்டு அதுக்கப்புறம் டின்னரை பற்றி யோசிக்கலாம்.
நைட்டுக்கு டின்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோசை செய்யலாம்னு ஒரு பிளான் இருந்தது. 2 நூடுல்ஸ் பாக்கெட் இருக்கா, சரி அதனால குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் ஒரு நூடுல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய பாப்பா வந்து நூடுல்ஸ் தான் கேட்டாங்க, சின்ன பாப்பாவும் சாப்பிடுவாங்க, அவங்க அக்கா என்ன சாப்பிட்றாங்களோ அப்படியே விளையாண்டுட்டே அவங்களோட சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால நூடுல்ஸ் தான் வந்து இப்போது செஞ்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பி நூடுல்ஸ் மாதிரி ஜஸ்ட்டு வந்து வேக வச்சு மசாலா மட்டும் சேர்க்குற மாதிரி இல்லை. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி செய்ய சொல்லுவாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு நல்லா வந்து மசாலா ஐட்டம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து ஆட் பண்ணி அதில் சூப்பி நூடுல்ஸ் மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. நூடுல்ஸ் வந்து செஞ்சாச்சு. செம்ம ஸ்மெல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வாசனை பயங்கரமாக இருக்குது. செஞ்சு முடிச்சாச்சு. இனி வந்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு மூவிஸ் வந்து வச்சுருக்கேன் மொபைலில். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை மேபி பார்ப்பேன். ஏன்னா குட்டி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவள் வந்து பெப்பா பிக் பார்த்துட்ருப்பான். அவங்க அக்கா உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்காங்க, அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு சைலண்ட்டாக நான் உட்காந்து மூவி பார்க்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எண்டிங் வந்துருச்சு வீடியோ. ஸோ நூடுல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிருக்கேன். வாசனை வந்து பயங்கரமாக இருக்குது. நெய்யெல்லாம் ஊற்றி செஞ்சேன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. குட்டி பாப்பாவுக்கும் போடலான்னு பார்த்தா குட்டி பாப்பா அதுக்குள்ளே தூங்கிட்டாங்க போல இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.